புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஆறாவது பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பதினோராவது வார்டு பகுதியில் புரட்சி தலைவி ஜெ ஜெயலலிதா அவர்களின் பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் எஸ் டி ஆர் ராஜேஷ் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளர்களாக நகர செயலாளர் பாண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். மேலும் நிகழ்ச்சியில் வட்ட பிரதிநிதிகள் முனுசாமி, சண்முகம், அவைத்தலைவர் ராமலிங்கம், ஒன்றிய கழக அம்மா பேரவைத் தலைவர் பென்சி தாமு, மாவட்ட பிரதிநிதி பூஷணம் தாமு, நகர சிறுபான்மை அணி அப்துல் ரசா, பாசறை இணை செயலாளர் கீதா ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு உணவு வழங்கப்பட்டது.